Prayagraj ல kumbhmela தொடங்குனதும் இந்த நாகசாதுக்கள் பற்றிய மர்மம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. யார் இந்த நாகசாதுக்கள்? கோடிக்கணக்கான நாகசாதுக்கள் இந்த kumbhmelaவுக்கு எங்கிருந்து வராங்க? kumbhmela முடிஞ்சதும் எங்க போறாங்க? இந்த நாகசாதுக்களோட வாழ்க்கை முறை என்ன? சாதாரண மனுஷங்களா பிறக்கிற இவங்க ஏன் ஒரு நாகசாதுவா மாறுறாங்க? சும்மாலாம் யாராலையும் நாகசாதுவா மாறிட முடியாதான். அப்படி நாகசாதுவா மாற ஒரு மனுஷன் என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அந்த அளவுக்கு இவங்களோட வாழ்க்கை பல மர்மங்களை உள்ளடக்கியதாக இருக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற இந்த kumbhmelaவுல கோடிக்கணக்கான நாகசாதுக்கள் கலந்துக்கிறாங்க. kumbhmelaவுல முதல் முன்னுரிமையும் மரியாதையும் இந்த நாகசாதுக்களுக்கு தான் வழங்கப்படுது. இந்து மதத்தில் சாதுக்கள்னு சொல்றவங்கள பொதுவா வட இந்தியாவின் புனித நகரங்களான காசி, கங்கை கரைகளை தான் அதிகமா நம்ம பார்க்க முடியும். அங்கதான் இவங்க சர்வசாதாரணமா நடமாடி இருக்காங்க. உடல் முழுக்க சாம்பல் பூசியவர்களாக, நிர்வாண சாமியார்களாக, அகோரிகள் எனப்படும் மண்டை ஓடு ஏந்தியவர்களாக நடமாடும் இவங்கள சிவனோட மறு அவதாரமாகவே வட இந்திய பக்தர்கள் வணங்கி வழிபடுறாங்க.
நாகசாதுக்கள் சிவனை வழிபட சிவனாக மாறும் தத்துவத்தை நம்புறாங்க. இந்த நாகசாதுக்கள் ஆன்மீக போராளிகளாகவும் இருக்கிறாங்க. பண்டைய இந்து கோவில்களை அந்நிய படையெடுப்பாளர்களிடமிருந்து பாதுகாத்து வந்திருக்காங்க. இந்த நாகசாதுக்கள் வாழ்நாள் முழுவதும் நிர்வாணமாக தான் இருப்பாங்களாம். எதனாலனா ஆடை உலக வாழ்க்கை ஆடம்பரத்தோட அடையாளமாக தான் இவங்க பார்க்கறாங்க. அதனாலேயே அவங்களோட உடலை மறைக்க வாழ்நாள் முழுவதும் ஆடைகளுக்கு பதிலாக சாம்பலை தான் பயன்படுத்துறாங்க. இந்த வீடியோவை முழுசா பார்க்க சேனல் நேம்க்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க.